ஒடுக்கப்பட்டும் நசுக்கப்பட்டும் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட எத்தனையோ குழந்தைகள். உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து சிறுவர்களுக்கும் இனிய சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள். அக்டோபர் 1ஆம் திகதி அன்றைய தினம் சிறுவர்களுக்கான தினமாக அமைந்துள்ளது. இந்த தினத்தை பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளின் தினமாக மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவதும், பரிசு பொருட்கள் வழங்குவதும், வெளி இடங்கள், கோவில் போன்ற இடங்களுக்கு அழைத்து செல்வதும், அதே போன்று பாடசாலை ஆசிரியர்கள் தங்களுடைய மாணவ செல்வங்களை தங்களுடைய குழந்தைகள் போன்றே சுற்றுலாவிற்கு அழைத்து செல்லுதல், பரிசு பொருட்கள் வழங்குதல், போட்டிகள், நிகழ்ச்சிகள் நடாத்துவது என இந்த நாளை மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்றார்கள். இந்த மகிழ்ச்சி ஒரு மணி நேரமோ அல்லது ஒரு நாள் மகிழ்ச்சியே ஆகும். அந்த குழந்தைக்கு ஏதாவது நடந்துவிடுமோ என்ற அச்சத்தில் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் நிலை தடுமாறியதும் உண்டு. அடுத்த கணமே இன்றைய சிறுவர் தினத்தில் கூட துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட எத்தனையோ சம்பவங்களும் உண்டு. தன்னுடைய இரத்த உறவுகளாலும் அயலவர்கள் குடும்ப உறவுகளாலும் பிரயாணம் செய்யும் இடங்கள், கோவில், பாடசாலை என இது போன்ற இடங்களிலும் எத்தனை எத்தனையோ குழந்தைகளை கடத்திச் சென்று துஷ்பிரயோகங்கள் நடந்ததுண்டு. ஒரு மணி நேரத்தில் எண்ணிக்கையில் அடங்காத துஷ்பிரயோகத்துக்கு ஆளாகும் எத்தனையோ குழந்தைகள். குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய நாமே இப்படி இந்த குழந்தைகளை துஷ்பிரயோகம் செய்வது, கொலை செய்வது, தன்னுடைய தேவைக்காக குழந்தைகளை தன் வசப்படுத்திக் கொள்வது, அதன் பிறகு ஒதுக்கி வைத்தல், நசுக்கிய மலர் போன்று அவர்களை நசுக்கி ஓரிடத்தில் இருக்க வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த உறவுகளே, பெற்றோர்களே, ஆசிரியர்களே என அனைவருமே எமது சிறார்களை பாதுகாக்கும் பொறுப்பும் கடமையும் உரிமையும் எமக்குண்டு. எனவே சிறுவர்கள் குழந்தைகளுக்கான துஷ்பிரயோகமற்ற சுதந்திரமான சமூகத்தில் எமது குழந்தைகள் வாழ வேண்டும் என்ற தயவான வேண்டுகோளை முன்வைத்து இன்றைய குழந்தைகளை பாதுகாத்து நாளைய தலைவர்களாக தலை நிமிர்ந்து வாழ வழிகாட்டுவோம். அனைத்து சிறார்களுக்கும் இனிய சிறுவர் தின நல்வாழ்த்துக்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நன்றி உறவுகளே.